அஸ்ஸலாமு அலைக்கும். நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருந்த விஷயம் என்னென்றால், சமூக மாற்றத்தில் சமூக அமைப்புகளின் பங்களிப்பு என்ன சம்பந்தமாக நாங்கள் செஞ்சோம் பேசுவோம்னு சொல்லி கதைச்சிருந்தோம் அவங்களோட. சரியானே? முதல்ல நான் ஃபேஸ்புக்கில் டிக்டாக்ல போடுற வீடியோக்களை நீங்கள் என்ன செய்றீங்க, அதிகமான பேர் பார்க்குறீங்க. நான் கடைசியாக போடுற வீடியோ கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஆறாயிரம் அறுபதாயிரம் பேர் மேற்படாக பார்த்துறீங்க. சந்தோஷம் எனக்கு. சரியானே? எல்லாருமா சேர்ந்து சொல்லுவாங்க, நல்லது நினையுங்கள் நல்லது நடக்கும். சரி, அந்த கேட்டகரியில் நாங்கள் நல்ல நோக்கத்தின் அடிப்படையில் இந்த விஷயத்தை நாங்கள் மேற்கொள்வோம் எல்லாருமா சேர்ந்து இன்ஷா அல்லாஹ். சரி, மாற்றம் ஏன் தேவைப்படுது? இந்த இன்றைக்கு சில விஷயங்கள் நான் சொல்கிறேங்க, இன்றைக்கு சில விஷயங்கள் சம்பிரதாய ரீதியில் நடக்குது. சம்பிரதாய ரீதியில் ஃபோட்டோ போட்டு சமூக வலைத்தளங்களில் போட்டு நல்ல பேரை வாங்குறதுக்கு, இங்கே வந்து நல்ல நல்ல மனிதர்களாக வாழணுங்கிறத விட மற்ற மக்கள் மத்தியில் நல்ல பேர் எடுக்கணும்னு வாழ்றாங்க கூட. சரிதானே? அந்த விஷயங்கள் நாம சில விஷயங்கள் கவனத்தில் கொள்ளணும். ஏன்னா ஏன் சொல்கிறோம் உங்களுக்கு விளங்கும். சரி, சமூகத்தில் நிறைய விஷயங்கள் மாற்றப்பட வேண்டிய தேவை இருக்கு. சரியா? அது தனி மனிதனூடாக அந்த மாற்றங்களை உண்டு பண்ண முடியுமா என்று பார்த்தால் முடியும். அந்த தனி மனித மாற்றங்களும் அந்த தனி மனித மாற்றங்கள் ஊடாக தனி மனிதர்கள் ஒன்று சேர்ந்து உருவாக்குகின்ற சமூக அமைப்புகள் ஊடாக நிரந்தரமான ஒரு மாற்றத்தை உண்டு பண்ண முடியுமா என்று நீங்கள் கேட்டால் இன்ஷா அல்லாஹ் முடியும் என்று நாங்கள் நினைக்கிறோம், நாம் நம்புகின்றோம். சரி, அந்த அடிப்படையில் ஏறாவூரில் உள்ள சமூக அமைப்புகளின் இயங்கு நிலை எவ்வாறு இருக்கிறது என்று நீங்கள் கேள்வி கேட்டு பார்த்தால், ஒட்டுநிலை எவ்வாறு இருக்கிறது என்று பார்த்தால், சம்பிரதாய ரீதி ரீதியாக சில சில நிகழ்வுகளுக்கு மட்டும் வந்து பொன்னாடைகளை வாங்கி கொண்டும் மாலைகளை வாங்கி கொண்டும் முன்வரிசையில் இருந்து கொண்டும் போகின்ற ஒரு துர்ப்பாக்கியமான ஒரு சூழலை நாம் என்ன செய்கிறோம், இன்றைக்கு நாங்கள் நேரடியாக பார்க்கிறோம். சரியா? இந்த அடிப்படையில் ஏறாவூரில் வந்திருக்கிற சமூக அமைப்புகள் இயங்கு நிலையில் இல்லாம் இல்லாமல் இருப்பதற்கான காரணம் என்ன என்பதும், சரியா, இந்த சமூக அமைப்புகள் ஊடாக சமூகத்திலே மாற்றங்களை கொண்டு வர முடியாமல் இருக்கின்ற ஒரு துர்ப்பாக்கிய நிலைக்குமான காரணம் என்ன என்பது சம்பந்தமாக நாங்கள் இதனை இதனூடாக பேச யோசிக்கின்றோம் இன்ஷா அல்லாஹ். முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர், இப்போது இல்லை, முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்களின் ஆண்டாண்டு கால டிசிபி, அதாவது அவங்களோட வரவு செலவு நிதியிலிருந்து திரைசேரியின் ஊடாக ஒதுக்கப்படுகின்ற மாவட்டம் சார்ந்த டிசிபியின் ஒட்டு ஒட்டுமொத்த தகவலையும் எடுத்து பார்த்தீர்கள் என்றால், உதாரணமாக ஒரு அஞ்சு கோடி ரூபாய்க்கு நீங்கள் டிசிபி ஒதுக்கப்பட்டிருந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் கிட்டத்தட்ட அரைக்கு அரைவாசி வந்து சமூக சேவை அமைப்புகள் ஒதுக்கப்பட்டிருக்கும். சரி, நான் நான் எனக்கு அதுக்குரிய ஆதாரங்கள் என்கிட்ட இருக்குது. நான் சேரியினூடாக ஒதுக்கப்பட்ட நிதியிலிருந்து ஏறாவூர் கிட்டத்தட்ட கோடி ரூபாய்க்கு மேற்பட்ட நிதிகளை சமூக அமைப்புகள் பெற்றிருக்கிறது. இப்போ இதை நாங்கள் பேர் குறிப்பிட்டு சொன்னால் ஒருவேளை அவங்களுக்கு கோய் கோபம் வரும், சரியானே? அல்லது அவங்க என்ன செய்வாங்க, மனசை அவங்க நோவும். சரி, அதனால நான் பேர் குறிப்பிட்டு சொல்ல விரும்பல. சில அமைப்புகள், ஒரு அமைப்பு பத்து லட்சம் ரூபாய் தெரியும். அதாவது சமூகத்தில் எனக்கு அந்த நான் ஒரு தடவை ஃபேஸ்புக்கில் பேரையும் போட்டிருந்தேன், மென்ஷன் பண்ணி போட்டிருந்தேன், கோல் எடுங்கன்னு சொல்லி. அதாவது பத்து லட்சம் ரூபாங்கிறது ஒரு பெரிய அமௌண்ட், அது பெரிய தொகை. அது என்னால் அறியப்பட முடியாத ஒரு அமைப்பு. அது அவங்க பத்து லட்சம் ரூபா எடுத்திருந்தாங்க. இன்னொரு அமைப்பு எட்டு லட்சம் எடுத்திருந்தீங்க. சிபியில் இருந்து என்ன செய்றாங்க, ஃபண்ட் எடுக்கிறாங்க. ஆனால் சமூகத்தில் எந்த மாற்றத்தையும் அவங்களால என்ன செய்யலை, அவங்க இருக்காங்கன்னு தெரியலை எனக்கு. சரியா? தனிப்பட்ட ரீதியில் உங்களுக்கு தகவல் தேவைப்பட்டால் என்ன தொடர்பு கொள்ளுங்க, தருகின்றேன்.
இவ்வாறு கோடிக்கணக்கான ரூபாய்களை பெற்று பெற்றுக்கொள்கின்ற இந்த சமூக சமூக அமைப்புகள் சமூக மாற்றத்தை உண்டு பண்ண முடியாமல் இருக்கின்ற காரணம் என்னவென்றால், இவர்களுக்கும் சமூகத்துக்கும் இடையிலான தொடர்பு அறுந்து போயிருக்கிறது. இப்போ சமூக அமைப்பை உருவாக்கப்படுது, சமூக அமைப்பு வந்து உருவாக்கப்படுறது சமூகத்திட அடிமட்டத்தில் இருக்கிறது. என்ன, இப்போ உதாரணமாக அரசு மட்டத்தில் பார்ப்போம் நம்ம ஜிஎஸ், சரியா, அது பிறகு டிஎஸ், அது பிறகு ஜிஏ, இதான அந்த சமூக அமைப்பு, இந்த அந்த அரசு நிர்வாகத்தில கட்டமைப்பு, சரி. அதே போல சமூகத்தில் சேவை, சமூகத்தின் அடிப்படை தேவைகள் சம்பந்தமாக யோசிக்கின்ற ஒரு அமைப்பாக அந்த சமூகத்தின் அடிப்படை தேவைகளை நிறைவு செய்கின்ற ஆலோசனை ரீதியாக தேவைகளை முன்னிலைப்படுத்துகின்ற அல்லது தரவரிசைப்படுத்துகின்ற ஒரு அதிமுக்கியமான வேலை திட்டத்தில் இருக்கின்றவை தான் சமூக அமைப்புகள். அதனால தான் அந்த டிசிபியில் அதுக்கான காசு ஒதுக்குறாங்க. சரி, டிஎஸ்சி அனுமதியோட அந்த டிசிபி ஃபண்டில் காசு ஒதுக்குற காரணம் என்றால் இவர் சமூகத்தில் இயங்கு நிலையில் உள்ளார்கள், சமூகத்தின் அடிப்படை தேவைகளை இவர்கள் நிறைவு செய்கிறார்கள் என்ற அடிப்படையில் தான் அவர்களுடைய தேவை நிறைவேற்றிக் கொள்வதற்காக அலுவலக அலுவலக தேவைகளுக்காகவும் மற்றும் இன்னொரு தேவைகளாகவும் தேவைகளுக்காக நிதி ஒதுக்கப்படுகிறது. இவ்வாறான சமூக அமைப்புகள் இந்த சமூகத்தோடு இணைப்பில் பிணைப்பில் இருக்கின்றார்களா என்று பார்த்தால் இல்லை. நான் ஒரு உதாரணம் சொல்றேங்க. ஏறாவூர்ல கிராம அபிவிருத்தி சங்கம் தான் ஆர்டிஎஸ். எனக்கு தெரிஞ்ச வகையில் எனக்கு தெரிஞ்ச வகையில் ஒரு ஆர்டிஎஸ்ல கிட்டத்தட்ட எட்டு வருஷமா எட்டு வருஷமா பதினாலு லட்சம் ரூபாய்க்கு மேற்பட்ட காசு இருக்கு ஒரு ஆர்டிஎஸ்ல. சரி, ஏறாவூர்ல பதினாலு ஜிஎஸ்டி சென்டர் இருக்குது. ஒரு ஆர்டிஎஸ்ல பதினாலு லட்சம் ரூபாய்க்கு பதினாலு லட்சத்தி எழுபத்தி ஆறு இப்போ அவங்க பார்த்தேன் தகவல் தானே, இது வந்து ஒஃபிஷியல் தகவல் வச்சு நான் பேசிட்டு பேசுறேன் இருக்குது, சரியான. அப்ப இருக்கிற ஆர்டிஎஸ் எல்லாத்தினூடாக கோடிக்கணக்கு மேற்பட்ட பணங்கள் இருக்கிறது. இது சுமார் இப்ப மட்டும் இல்லை, கிட்டத்தட்ட ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷமா இருக்கு. ஏன் இந்த பணம் இவ்வளவு பார்த்து தேங்கி கிடக்க வேண்டும்? இப்ப கிராம அபிவிருத்தி சங்கம் பேரை பாருங்க, கிராம அபிவிருத்தி சங்கம். இப்படி கிராம அபிவிருத்தி செய்ய வேண்டிய பணம் ஆண்டாண்டு காலமாக இவர்களுடைய அக்கௌண்டில் என்னத்துக்காக கிடக்கிறது? எனக்கு இந்த இந்த நிர்வாக கட்டமைப்பில் நிறைய கேள்விகள் இருக்குது. இதே போன்று வேறு வேறு அமைப்புகள் என்னது? இப்போ இவ்வளவு பெரிய காசு நீங்க சமூகத்துக்காக வேண்டி, சமூகத்தில் அபிவிருத்திக்காக வேண்டி, சமூகத்தில் உள்ள சில சில குறைபாடு நிறைவு செய்வதற்காக பயன்படுத்த வேண்டிய காசை ஆண்டாண்டு காலமாக உங்களோட அக்கௌண்ட்டை நீங்க போட்டு வைக்கிறதுல என்னத்தை நீங்க சாதி சாதிக்க போறீங்க? இது ஒரு பெரிய கேள்வி. இது என்ன ஒட்டுமொத்தமான விளக்கம் என்றால், இவங்களுக்கும் இந்த சமூகத்துக்கும் இடையிலான இணைப்பும் இவர்கள் சமூக சம்பந்தமாக யோசிக்கின்ற அந்த யோசனையும் என்ன இல்லை, ஒருங்கமைக்கப்படலை. இதுதான் இதுல நான் அடையாளப்படுத்தி கொண்டது. உதாரணமாக சொல்றேங்க, நான் ஒரு இவ்வளவு நிறைய விஷயம் இருக்கு, இல்லை ஒரு உதாரணம் சொல்றேங்க. ஏறாவூர்ல மாற்றுத்திறனாளிகள் அமைப்புன்னு ஒன்று இருக்கு, சரியானே. மாற்றுத்திறனாளிகள் உங்களுக்கு தெரியும் தானே, சராசரி மனிதன் இயக்க நிலையிலிருந்து அவங்களுக்கு என்ன செஞ்சிருக்கும், அது எங்க எங்க முடியாத ஒரு சூழலாக இருக்கும், சரியான. யாரோ ஒரு ஒருவருடைய உதவியோடு தான் தன்னுடைய அடிப்படை தேவைகள் செய்யக்கூடியவர்களாகவும் அவர்கள் அவர்கள் சிலர் இருக்கிறார்கள். சிலர்கள் ஒரு கை இயங்கா நிலையில் இருக்கும், சிலருக்கு ஒரு கால் இயங்கா நிலையில் இருக்கும், அல்லது சிலர் படுத்த படுக்கையில் இருப்பார்கள். இவ்வாறானவர்களை தான் நாங்கள் என்ன செய்கிறோம், மாற்றுத்திறனாளிகள்னு சொல்கிறோம், சரியான. இந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு மாதா மாதம் அரசாங்கம் நிதி ஒதுக்கிறதானே, அதனால ஒரு ஐயாயிரம் ரூபா ஒதுக்குவாங்க, சரியான. அந்த நிதியை பெறுகின்றவர்களில் நானூற்றி எழுபது பேர் வேற உழைக்காங்க, சரியான. அந்த அந்த நிதியை பெறாமைக்கிறாங்க, நிறைய பெறுகிறாங்க. அந்த தகவல் சம்பந்தமா என்ன இல்லை, எங்களோட அரசாங்கத்தில் இருக்குமா, வேற ஒரு இருக்குமான்னு தெரியல எனக்கு.
நானூற்றி எழுபது பேர் என்ன செய்றாங்க, ஒஃபிஷியலாக மாதம் மாதம் காசு எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. சரியா? நான் ஒரு உங்களுக்கு சொல்கிறேன் கேளுங்க. இதில் வேற ஒரு ஒண்டியே, சரியா, பதினேழு பேர் இருக்கிறாங்க. இது இருக்கு டாக்குமெண்ட் இருக்கா? நான் பேசுறதுதான் டாக்குமெண்ட் தான் பேச, சும்மா பேசல. ரெண்டாவது வந்து சிக்கலான விஷயங்கள், அதனால ஆதாரத்தோட நான் பேசுறேன். அந்த அடிப்படையில் ஏறாவது ஒன்று ஏல பதினேழு பேர் இருக்கிறாங்க, ஏறாவது ரெண்டு ஏல இருபது பேர் இருக்கிறாங்க, ஏறாவது ரெண்டு சில இருபது பேர் இருக்கிறாங்க, ஏறாவது ரெண்டு ரெண்டுல பதினாறு பேர் இருக்கிறாங்க, ஏறாவது மூன்றுல முப்பத்தி எட்டு பேர் இருக்கிறாங்க, ஏறாவது ஆறு ஏல பதினெட்டு பேர் இருக்கிறாங்க, ஏறாவது ஆறு டில பன்னெண்டு பேர் இருக்கிறாங்க, ஏறாவது ஒன்றுல இருபத்தி ஆறு பேர் இருக்கிறாங்க, ஏறாவது ஆறுல பதினேழு பேர், ஏறாவது ரெண்டு பில பதிமூணு பேர் இருக்கிறாங்க, ஏறாவது ஒன்று பில ஒன்பது பேர் இருக்கிறாங்க, ஏறாவது மூணு ஏல முப்பத்தி நாலு பேர் இருக்கிறாங்க. ஐயங்கனில, அதாவது ஏறாவது பற்று, சரியான ஏறாவது பற்று ஐயங்கனி ஜிஎஸ் ஸ்டேஷன்ல நாற்பத்தி எட்டு பேர் இருக்கிறாங்க. சரியா? ஏறாவது பற்று மீராகனில, சரியான மீராகனி ஜிஎஸ் ஸ்டேஷன்ல தொண்ணூறு பேர் இருக்கிறாங்க. சரியா? மிச்சி நகர்ல ஏறாவது பற்று மிச்சினா ஜிஎஸ் ஸ்டேஷன்ல தொண்ணூத்தி ரெண்டு பேர் இருக்கிறாங்க. ஆக மொத்தம் நானூத்தி எழுபது பேர் என்ன செய்றாங்க, இதுல மாசம் மாசம் காசு எடுத்துட்டு இருக்கிறாங்க. சரிதானே? இவங்களுக்காக ஒரு அமைப்பு ஒன்று இருக்கு. இவங்களுக்கான மாற்றுத்திறனாளிகளுக்கான அமைப்பு ஒன்று இருக்குது. ஏறாவது டிஎஸ் ஆஃபீஸில் பதிவு செய்யப்பட்ட அமைப்பு சம்சம் மாற்றுத்திறனாளி அமைப்பு இருக்கு. சரிதானே? ஒரு மாற்றுத்திறனாளிக்கு மாசம் அரசாங்கம் கொடுக்குற ஐயாயிரம் காசு போதுமா? யோசிச்சு பாருங்க. நீங்க நான் சொல்ற கதையை மனச்சாட்சி திறந்து யோசிச்சு பாருங்க. சரியா? போதுமா? அவங்களுக்கு பிள்ளைகள் இருக்கு தானே? மாற்றுத்திறனாளிகள் நிறைய பேர் கல்யாணம் முடிச்சுக்கிறாங்க. சரியானே? அவங்களுக்கு பிள்ளைகள் இருக்கு, அவங்களுக்கு மனைவிமார் இருக்கிறாங்க. சரியா? அவங்களுக்கு அடிப்படை தேவை நிறைய இருக்குது. இவங்களோட மாற்றுத்திறனாளிகள வாழ்வியல் சம்பந்தமாகவும் அவர்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்காகவும் அவர்களுடைய குழந்தைகள் நிலைநிலையில் படித்து தன் குடும்பத்தை பாரம்பரியம் செய்யக்கூடிய வகையிலும் ஒரு ஒரு மறுமலர்ச்சியை உருவாக்குவதற்காக தான் மாற்றுத்திறனாளிகள் அமைப்பு உருவாக்கப்படுகிறது. அந்த நிர்வாகம் இப்போது இயங்குகின்றதா என்று நீங்கள் கேட்டால் இல்லை. மாற்றுத்திறனாளி நிர்வாகம் மட்டும் இயங்காமல் இல்லை. நான் சமூகத்தை சமூக அமைப்புகளில் மிக முக்கியமான தேவையுள்ளவர்களை மாற்றுத்திறனாளி நான் நம்புறேன். அவங்க நிறைய சிக்கல் இருக்குது, மற்ற ஏதோ ஒன்று செஞ்சு சொல்லுவாங்க. அதனால இந்த விஷயம் முன்னெடுக்கிறேன் நான். இப்போ அவங்க சம்பந்தமாக உருவாக்கப்பட்ட அமைப்பு ஆக்டிவேஷன் இருக்குதா, அல்லது ஆக குறைஞ்சது ஆக குறைஞ்சது இந்த நானூற்றி எழுபது பேருடைய வீடுகளுக்காக சென்றிருக்கிறது அந்த அமைப்பு. நான் வந்து தலைவர்கிட்ட கேட்டேன், தலைவர் நான் அவரை சந்திச்சு கேட்டேன், அந்த விஷயம் சம்பந்தமா நீங்க இவங்களை சந்திச்சிருக்கீங்களா, இவங்க என்ன தேவையில் இருக்கிறாங்க, இவங்க எப்படி இப்படி கண்டிஷன் இருக்கிறாங்கன்னு சொல்லி நீங்க பார்த்தீங்களா சொல்லி அவங்க பார்க்க போகலையா. சரியா? இதை இதுக்கு யார் பொறுப்பு இந்த பிரச்சனைக்கு? சரியா? இன்றைக்கு எத்தனையோ நிதி நிறுவனங்கள் மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவி செய்வதற்காக, அவங்களோட பொருளாதாரத்தை வளப்படுத்துவதற்காக, அவங்க நோய்களுக்கு காசு ஒதுக்கு, இந்த பட்ஜெட்டில் கூட நிறைய காசு ஒதுக்கப்பட்டிருக்கு மாற்றுத்திறனாளிகளுக்கு. இவைகளை கருத்தில் கொண்டு அவங்களுக்கு சேர வேண்டிய நியாயபூர்வமான உரிமைகளையும் சலுகைகளையும் பெற்று பெற்றுக் கொடுப்பதற்கு இயங்க வேண்டிய மாற்றுத்திறனாளிகள் அமைப்பு ஆக குறைஞ்சது தங்களுடைய நிறுவனங்கள் நிறுவனத்தில் இருக்கின்ற உறுப்பினர்களுடைய வீடுகளுக்கு சென்றாவது பார்த்திருக்கிறான்றா இல்லை. இந்த இந்த விஷயத்தை யார் பொறுப்பெடுக்கணும்?
ஒன்று, சரியா? ரெண்டாவது, இது நிர்வாகம் இல்லை. இது நிர்வாகம் ஒரு வருஷம் முடிஞ்சுது, சரியானே? இந்த நிர்வாகத்தை நீங்கள் என்ன செய்யுங்க, ரீஆர்கனைஸ் பண்ணுங்க என்று நான் அவங்ககிட்ட வேண்டிக் கொண்டேன். பண்ணுங்க, நிறைய விஷயங்கள் செய்ய இருக்குது, நாம செய்வோம் அந்த விஷயங்களை, நான் உங்களுக்கு முழுமையாக உதவி தாரேன், ஆதரவு தாரேன்னு சொல்லிக்கிறேன். ஆனால் அவங்க என்ன செய்யலை, அது சம்மந்தமாக என்ன செய்கிறாங்கல்ல, எந்த விதமான ஆக்டிவேஷனும் இல்லை. அவங்களும் மாற்றுத்திறனாளி, மன்னிச்சுக்கணுமா, அவங்களும் மாற்றுத்திறனாளி, அவங்களோட அமைப்பு மாற்றுத்திறனாளியா திறனாளியாக இருக்குது, சரியானே? அவங்களுக்கும் சொந்தமாக இயங்க முடியாத சூழல். அவங்களோட அமை எல்லாருமா சேர்ந்து, நம்ம எல்லாருமா சேர்ந்து நம்மளோட வாழ்க்கையை கட்டி எழுப்போம்னு நாம ட்ரை பண்ணுறதுக்கு உருவாக்கப்பட்ட அந்த அமைப்பு கூட என்ன செஞ்சிருக்கு, இன்றைக்கு மாற்றுத்திறனாளித்தனமாக படுக்கையில் கிடக்குது. இது சம்பந்தமாக நான் வேற ஒரு எஸ்எஸ் உடையும் காய்ச்சினேன், சரியா? ரெண்டு தரம் காய்ச்சிக்கேன், ஓ ரெண்டு தரம் காய்ச்சிங்க, அடுத்து இன்னொரு தரம் ஃபோன்லேயும் காய்ச்சிக்கேன், மூணு தரம் காய்ச்சிக்கேன். அவர் அலுவலகத்தை போய் சந்திச்சு காய்ச்சிக்கேன். அவங்க என்ன செய்யறதுக்கு இல்லை, இது சம்பந்தமாக கணக்கு எடுக்கிறதுக்கு இல்லை, சரியா? இப்போ என்ன செய்யணும்னா